ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒருத்தர் ரெண்டு கிரெடிட் கார்டு வாங்கியிருக்காரு. அந்த ரெண்டு கிரெடிட் கார்டுமே பேங்க்ல இருந்து தான் வாங்கியிருக்காரு. இவரு அந்த பணத்தை சரியா கட்டல அப்படின்ன உடனே பேங்க் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும். அதாவது இத்தனை நாள் வெயிட் பண்ணும் அப்படின்ற ஒரு லிமிட் இருக்கும். அந்த லிமிட் முடிஞ்ச உடனே கோர்ட்டை அணுகியிருக்கிறாங்க. கோர்ட்ல போய் இந்த கேஸை பார்த்த உடனே நீதிபதிகள் இந்த ஒரு லோன் அமௌண்ட், அதாவது கிரெடிட் கார்டுக்கான அமௌண்ட்டை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கேட்ட உடனே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்ன நடந்ததுன்னு சொல்லி முழுமையா பார்க்கும்போது தான் இதுல முக்கியமான விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். இது எங்க நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அபுதாபில நடந்திருக்கு. அபுதாபில நடந்ததுக்கும் நமக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறீங்களா? கண்டிப்பா இது மாதிரி நீங்க முழுமையா கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதை தெளிவா பாருங்க. அதாவது கோர்ட் ஏன் இந்த ஒரு லோனை தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஒரு லோன் வாங்குறாருன்னா அவருக்குன்னு ஒரு வரமுறை இருக்கும். அதாவது இந்த அளவுக்கு தான் அவருக்கு கடன் தரணும், ஒரு தனிநபருக்கு அவருடைய வருமானத்திற்கு தகுந்தாற் போல் தான் கடன் தரணும் அப்படின்ற ஒரு விதிமுறைகள் இருக்கு. அதையும் தாண்டி அந்த வங்கி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இருபது மடங்குக்கு அதிகமான லோன் அப்படின்றத, அதாவது கிரெடிட் கார்டு லிமிட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி இருபது மடங்குக்கு மேல நீங்க வந்து அவருக்கு லிமிட் கொடுக்கலாம், இது கொடுக்க கூடாது. ஒருத்தர் கட்ட முடியாத தொகையை நீங்க வந்து கொடுத்துட்டு அதை கட்டுங்க கட்டுங்கன்னு அவரால் எப்படி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டு இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்களா. அதே சமயம் இந்த பணத்தை கட்டாம இழுத்தடிச்சாரு பாத்தீங்களா, இவருக்கும் ஆயிரம் டிஹெச், அவங்க ஊர் மணிப்படி ஆயிரம் டிஹெச் அப்படின்றத அபராதமா விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அந்த நியூஸ்ல நான் பார்த்தேன். சரி, இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே இது போல அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அதாவது கோர்ட்ல இந்த மாதிரி தீர்ப்பு வந்து எதுக்கு நீங்க அதிகமா கொடுத்தீங்க, உங்களால கட்ட முடியாது, அதனால தள்ளுபடி பண்றேன் அப்படின்ற மாதிரி செய்யுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதனால நம்ம இங்க இதை பத்தி தெரியாதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய லிமிட்டுக்கு நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கிரெடிட் கார்டை மாறி மாறி லிமிட் வருதுன்னு எடுத்துக்கிறோம். நம்ம வந்துட்டு ஒரே பேங்க்ல நம்ம லோனுக்காக போனோம்னா கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும், ஓ இவருக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும், ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தெரியும். வேற வங்கியிலையோ அல்லது வந்து வங்கி சாரா நிதி நிறுவனமோ அல்லது நீங்க ஃபின்டெக் அப்ளிகேஷன் நிறுவனமோ இதுலெல்லாம் நீங்க போகும்பொழுது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் கொடுக்க ரெடியா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும், அதை எடுக்கலாமா வேணாமா, அப்படி எடுத்துட்டா நம்மளால சரியா பேமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம யோசிச்சு பார்க்கணும். சில நிறுவனங்கள் அதிகமா கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் கிரிமினல் கேஸ் அப்படின்றது கிடையாது, இது ஒரு சிவில் கேஸ் அப்படின்றது தான். அதனால நம்ம இதை யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்றது நான் சொல்ல வரேன். நான் நமக்கு தேவை, நம்மளால கட்ட முடியும் அப்படின்னா நம்ம லோன் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு தேவை, ஆனா நம்மளால கட்ட முடியாது, கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னா தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா இப்ப நீங்க என்ன விஷயத்துக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, என்ன பிரச்சனையை பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அதை விட லீகலாக நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவிலையும் பயனுள்ள வீடியோவிலையும் சந்திக்கலாம். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.